கதையாகி போச்சு வேலை. எங்கேயா பொம்பளை புள்ள ஒண்ணு நின்னுச்சு. ஐயே கரண்ட் இல்லைன்னா போதும் கதறிக்கிட்டு ஓடிடுறா உள்ள. சரிங்க வாங்க. உங்க பேர் என்ன?
சொல்லுங்க. என் பேராங்க சுனிதா தேவி.
இப்ப தரமாட்டேன்.
பேரை சொன்னீங்க, சூப்பரா இருக்கு. ம், சுனிதா தேவி.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
உங்க பேரு என்ன பேருங்க?
என் பேர் என்ன தெரியுமா? இந்த பேர் பிடிக்கல எனக்கு. நான் உங்களுக்கு பேர் வேற வைக்கிறேன்.
மாத்துங்க பார்க்கலாம்.
உங்க பேர் இன்னையிலிருந்து காட்டுராணி, என் பேர் இன்னையிலிருந்து குத்துராசா.
சரி, உங்க பேரு? சரி, நான் உங்களை எப்படி கூப்பிடணும்?
எங்க என் பேரை நீங்க கூப்பிடுங்க.
கூப்பிடவா? குத்துராஜா.
காட்டுராணி, காட்டுராணி.
குத்துராஜா இல்ல, ராஜாவை எடுத்துருங்க, எனக்கு பெருசா இருக்கு.
நீ லைட் ஆஃப் பண்ணிரு. சரி, அந்த பேர் வேணாம், உங்களுக்கு வேற பேர் வைக்கிறேன்.
சொல்லுங்க.
சப்போட்டா பழம் பார்த்துருக்கீங்களா?
ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் வைட்டமின் இரும்பு சத்து இருக்கிறது, அது மட்டும்தான் நிஜமாதான்.
நெசமாவே? ஆமா, அதுல இருந்து பேர் வைப்போமா? என் பேரு சப்பட்டா, உங்க பேரு சப்பு.
சரிங்க. சரி, சப்பட்டா சப்பட்டா.
எங்க என் பேரை கூப்பிடுங்க. சப்பு.
ஆள மண்டையும் பாரு, எரும மாடு.
என்ன என்ன
என் பேரு நானும் மாத்திட்டேன். என் பேரு என்ன தெரியுமா?
என்ன என்னது?
ஒப்பம்மா. ஒப்பம்மா.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேருங்க?
எங்க அப்பா பேர் ஒண்டி புலி, என் பேரு பாண்டி.
சரி.
இன்சியலோ கூட கூப்பிட்டாக்க என் பேர் என்ன வரும்?
அப்புறம் உங்க இன்சிலோட கூப்பிடணும்னு சொல்றீங்களா?
எங்க கூப்பிடுங்க.
ஓ பாண்டி, ஓ பாண்டி, ஓ பாண்டி.
ஒப்பமா.
மஸ்ட் புடுங்குது போல போட வேண்டாங்க. ஆளை மூஞ்சி.
காலையில ரெண்டு பேரும் இந்த ரோட்ல நடந்து போகணும். அது ஊரு விளக்க மாதிரிலாம் நம்ம தலையில தான் இருக்கு.
இல்ல, அப்படிலாம் பேச மாட்டாங்க, நம்ம ஊர் தாங்க.
உனக்கு காலையில விளக்கமா செருப்படி உழுகுண்டா.
சரி இருக்கட்டும்.
சொல்லுங்க.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த இடத்துல நான் என்ன பண்றேன்னு தெரியுமா? இந்த இடத்துல ஆடி பாடி விளையாண்டுகிட்டு இருக்கேன்.
என்ன கபடியா?
கபடி தான். அந்த என்னுடைய அந்த குரூப்ல நான் இருக்காங்க பாருங்க.
நம்ம சரி இருவரே, இப்ப நீ ஆம்பளை வந்து மரியாதை பேசுனீல்ல, இப்ப நான் ஒரு விஷயம் கேட்கிறேன்.
ம், சரி. என்ன விஷயம்?
நான் ஆம்பளை தான் பெருசுன்னு சொன்னாக்க ஒத்துக்க மாட்டேன் இல்ல. இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுன்னு இங்கே நிரூபிச்சு காட்டுறேன்.
எப்படிங்க நிரூபிக்கிறீங்க?
நீ ஜெயிச்சு காட்டுறியா?
நானும் நிரூபிப்பேன்.
பக்காளியா உங்களை நம்பிதான் செய்யலாமா? ஓகே. எங்க இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுன்னு நிரூபிச்சு காட்டுறேன்.
சரி,
எங்க நம்ம ஆண் இருக்க ஒரு ஓ போடியா, அட போடியா, இந்த போட்டுருச்சுல அப்புறம் என்ன?
மண்டே உடைக்க போய் பாருங்களே. சரி, நாங்க என்ன பண்ணணும்?
இரு, உன் வர்க்கத்துல ஒரு குழவை போட சொல்லு.
கொலப்படுங்கத்தா, கொலப்படுங்கத்தா.
இரு, நீ என்ன தனியா கொல்லி ஆபீஸ் மாதிரி ஓ
போட்டமா போடலையா?
இரு. நம்ம வர்க்கம்ல கை தட்டுங்க. போதும். எங்க உன் வர்க்கத்துல கை தட்ட சொல்லு.
கை தட்டுங்கத்தா. மூத்தத்தை வாங்கி குடுறா மானங்கட்டவளே.
சரி சரி இருக்கட்டும், குடிக்கிறேன் குடிக்கிறேன். நம்ம வர்க்கம்ல கையை தூக்கு. எங்க உன் வர்க்கத்தை கையை தூக்க சொல்லு.
தூக்குங்கத்தா. பாத்தீங்கல்ல?
நம்ம வர்க்கம்ல காலை தூக்குடா.
இதனால நீ என்ன?
கவலைப்படுறா, இங்கே வர்றா.
இங்க வாங்க ராங்கி அவர்களே, என்ன சொன்னீங்க?
என் வர்க்கத்தை கையை தட்ட சொன்னேன், தட்டினாங்க, நீங்களும் தட்டுனீங்க.
அதுக்கடுத்து நீ எங்க வருவீன்னு எனக்கு தெரியுது.
இருக்கா? என் வர்க்கத்தை கையை தூக்க சொன்னேன், தூக்குனாங்க, நீயும் தூக்குனீங்க.
சரி,
என் வர்க்கத்தை காலை தூக்க சொன்னேன், சொன்ன அடுத்த நிமிஷம் தூக்கிட்டாங்க. இப்ப கேளு உன் வர்க்கத்தை.
நீ தெரியும், அடுத்து எங்க சுத்தி எங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இத தெரியாம நீங்க பொம்பளை பிள்ளைங்க இத்தனை பேருக்கு உன்னை தூக்க சொல்றியே, உனக்குலாம் அறிவே இல்லையா?
ஏன் இங்க என்ன பண்ற?
தெரியலையாங்க, வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரம்.
வியாபாரம் வியாபாரம் வியாபாரம்
நல்லா சொல்லுங்க. என்னங்க அது? என்னடா வியாபாரம்?
வியாபாரம்.
வியாபாரம்.
ஆமா இல்ல மாமா, எனக்கு கொஞ்சம் மொட்டை நாக்கு, அதனால அப்படிதான் வரும்.
நாய்
இங்க வியாபாரம்.
வியாபாரம்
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 வியாபாரம்.
விபச்சாரம் மாத்திருச்சுங்க. சாரி.
We yeah
we பா
we yeah
we யாவா யா பா ரா இம் எம்
வா ரா இம் வியாபாரம்.
வியாபாரம்.
மயிர்ல தான் இது வணக்கம்.
ஏங்க
தாங்கள் வைக்க பிறக்கும் போதே வாயில வசம்ப சரியா வைக்காம விட்டாங்க போல இருக்கு. நான் வியாபாரங்கிறேன், அது வியாபாரமா?
ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, அடிக்கடி பிள்ளை மிஸ்டேக் வரும், என் நாக்கு கொஞ்சம் மொட்டை நாக்குன்னு சொன்னேன்ல.
இருக்கட்டும், உங்க வியாபாரத்தை எடுத்து ஓதமா.
சொல்லுங்க. எடுத்து ஓதவா? அதை நான் சொல்லிட்டேங்க. சப்பட்டா பழம் வியாபாரம் பாக்குறேன், நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க? சப்பட்டா பழம் பாட எனக்கு வராது.
என் வியாபாரம் என்ன வியாபாரம் தெரியுமா? அம்மா வாழைப்பழம்
அம்மா வாழை போலாம்.
கூட்டிட்டு போங்க, நான் வேணாம் நான் சொல்றேன்.
ஏய் என்னடா சொல்ற?
நான் வாழை போலாங்கிறிய.
இந்த பாட்டு எடுத்து அப்படித்தானே வரும்.
அம்மா செக்கத்தை வந்த பழம் இது தேனாட்டுக்கு நிக்க பழம்,
இது தேனாக இருக்கு போலாம்.
எல்லாரும் வாங்கு பழம், இது உனக்கு பிறந்த பழம். நிறைய பேருக்கு இந்த வாழை பழம் பாத்தியா? சும்மா ஜெயிச்சிருவேன், சும்மா ஜெயிச்சு பாத்தியா?
அடைக்கு அடக்கமா
பார்க்க மாட்டோம்மா இருக்குமா?
இருக்குது.
கிச்சு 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 இனிக்கும்மா. என்னோட வாழைப்பழம், அந்த பிளோட்டு சப்போட்டா பழம், ரெண்டு பேருக்கு போட்டின்னு வந்துருச்சு. நைஸா நாலு குட்டம் நறுக்குன்னு குத்துவோமா?
குத்துங்க பாக்கலாம்.
நான் குத்தும் போது நீ உன்னால பார்க்கவே முடியாது. என்ன இங்க வா, நான் என்ன செஞ்சாலும் செய்தியா?
இன்னும் பார்க்கலாம். சொல்லுங்க. செய்வனே, செய்யறதுக்கு தானே போட்டிருக்காங்க.
நான் ஆடி வைப்பேன், நான் ஆடி வைப்பேன்,
ஆடி விப்பியா? அப்படின்னா நானும் ஆடி விப்பேன், நானும் பாடி விப்பேன்.
ஆடி விப்பேன்னு, நான் பாடி வைப்பேன். எத்தனை இன்ச்சு?
நீங்க பாடி பாடி பாட்டு பாடி, நானும் உட்கார்ந்து விப்பேன், நானும் படுத்து விப்பேன்.
நான் உட்கார்ந்து வைப்பேன், நான் படுத்து வைப்பேன். பாடி
ஓ படுத்து வைப்பீங்க. இங்க பாருங்க,
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கிளை தொடங்குது.
அங்கே இடி முடங்குது கருப்பசாமி தங்க கலசாமிக்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கிளை தொடங்குது. இந்த வேலை கொண்டப்பட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
மேல கொண்டப்பட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
இந்த வேலை கொண்டப்பட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
அங்கே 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 இடி முடங்குது கருப்பசாமி தங்க கலசாமிக்குது.
அங்கே
என்னம்மா முட்டு கட்ட வைக்கிறியா? முட்டு
அடிபட்ட குண்டி
ஏய் வாங்கி பண்ணுடானா நஷ்டப்பட்டு போறவனே முழுங்க போடுறோம்.
வட்ட பொட்டுக்காரி.
அடிபட்ட பட்டு காரி கொண்ட
போட்டு காரி வாழ கொண்ட காரி எல்லாருக்குமே
டேடி, நம்ம பேருக்கு தகுந்தாப்புல இருக்கா? இல்ல இல்ல
இல்ல இல்ல சுத்தமா இல்ல.
சிங்க சிங்கத்த, சிறுத்த சிறுத்தத, புலி புலித, பூனையாவே ரெண்டு பேரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பூனை பூனை தான். பூனை தந்திரம் தந்திரம் அதிகம்.
பூனையில இருந்து புலி வரும். ஆமா, கோழி குஞ்ச போய் எப்படி எப்படி சொல்றீங்க? என் வீட்டுல இப்பொழுது
அதையும் சாதாரண நினைக்க கூடாது.
இப்பொழுது 20ல போனோம்.
இப்ப பப்பன் அவர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்.
வாத்தியாருக்கும் அப்பாவுக்காண்டியும்.
புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா சர்க்கஸ் கம்பெனி வச்சிருந்தார். ஆமாம் சொல்லு.
ஆமா
அந்த கம்பெனியில் பப்பனா இருந்து இந்த கம்பி மேலே நடக்கிறது.
ஆமா
ஆமா சொல்லு. கரண்ட் கம்பியில் நடக்கிறது. போஸ்ட் ஆமா சொல்றா. போஸ்ட் மரம், புளிய மரம், இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் ஏறி விளாண்டுருக்கான்.
ஆமா
அதே போல இங்கே வந்து மேடைக்கு வந்திருக்கான்.
ராமரு.
ஏதாவது ஒரு காட்சியை பார்க்க வேண்டும் என்று எங்களுடைய ஆசை.
அதனால இப்ப என்னன்னா இந்த கரண்ட் கம்பியில அவன் பாரு கீழே உட்காந்துட்டு காட்டான், எப்படியாவது செய்யான். ஏண்டா இது நாடகத்தை குட்டியதில் வேற எதுக்கு குட்டியதிய? அவரு கரண்ட் கம்பியில ஏற சொல்றாரு, நீ இப்படி ஆட்ட சொல்ற.
பாம்பு
சரி இருக்கட்டும், செஞ்சிருவோமா?
ஏதோ ஒரு திறமையை உங்கள்கிட்ட இருக்கும், அந்த திறமையை காட்டுங்க, அவ்வளவுதான்.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற நதியே, இந்த காலம் பார்த்தது தாயி, இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயி.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே உன்னை எந்த காலம் பார்த்தது தானே. இது இந்த பையன் கூட இந்த மாதிரி ஆடுவானே, இது பெரிய இது ஒரு ஆட்டம். சரி ஆடுமா, ஆமா. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே. நீ போயிட்ட. ஓ, நான் சொன்னல ஏதோ ஒரு திறமை காட்டுறான்ல.
ஒத்தகிடி பாதையில
டேய்
ஒத்தகிடி பாதைகளை சொல்லி பொறுக்கன்னு என்ன
வேணாண்டா, என் ஜாதகத்தில் ஒரு கொலை செய்யணுன்னு இருக்கு, அது நீயா இருந்துடாத.
என்ன சொன்னேப்ப?
உன் பாட்டில் பிழை இருக்கிறது, செக்ஸ் பிழை.
என்ன பிழை? எவ்வளவு பிழை இருக்கோ அவ்வளவு குறைச்சுக்கிட்டு கொடுங்க.
ஏற்கனவே உனக்கு கம்மியாக தான் தராங்க. சரி,
ஒத்தகிடி பாதைகளை சொல்லி பொறுக்க பத்தியான வருவான காட்டு கிடந்து தென்னை கொண்ட பேர ஒண்ணு என்ன கடிக்க பலமத்தில் கொண்டு எடுத்தேன்.
ஆமா ஆமா, தலசூன் போறா, போடு போடு. என்ன ஆட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு.
அடி பல்லாங்குழியாட பாடி.
பல்லாங்குழி அடவாடி, பல்லாங்குழி அடவாடி. போடு போடு.
இந்த பாவாடை கட்டி இருக்க எப்படி தூக்க முடியும்?
சொல்லுவாமா.
டேய் இந்தம்மா, போட்டின்னு வந்துருச்சுன்னா ஆடிதான் ஆகணும்.
ஆமாம்மா, ஆடிதான் ஆகணும்.
உனக்கு பாவாடை ரொம்ப இடைஞ்சலா இருக்கா?
இடைஞ்சல இருக்கும்.
பாவாடை அவுத்துரு.
என்ன அவங்க
லெகின்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கலாமா?
what is this?
ஐயோ, லெகின்ஸ் போட்டுக்கல உள்ள.
போட்டிக்கு டாடி.
அப்புறம் என்ன, காலத்துக்குன்னு ஒன்றும் தெரியாது.
இல்ல இருந்தாலும் பாவாடை தட்டுன்னு அதுக்கு சொல்றேன் நானு.
நான் அதை தான் சொல்றேன், 4 முறை கிழிச்சிரு பிளேடுல.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுரிருந்து வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுரிருந்து வேற என்ன வேணும், உல்லாசம்.
ஓ மயிரும், ஏய் அடி கட்டவன்,
என்னத்தையா பாக்குற?
ஈத்திர பையல, ஈத்திர பையல, அலையிறிய நாயுமே. சீ, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இல்ல தப்பு, பொய் சொல்லிட்டாங்க.
என்ன என்ன
ஒசாமா பின்லேடன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க.
அதான் உண்மை.
கிடையாது, அவன் செத்து போகல.
உண்மை உண்மை.
இங்கதான் உள்ள கொடுவா ஒழுவ ஒழுவ தாடியோட உட்கார்ந்துருக்கேன். உனக்கு சம்பளம் எவ்வளவு?
என்னத்தை பாக்குறீங்க நீங்க?
உனக்கு சம்பளம் எவ்வளவு?
எனக்கு 4000, 4000 ரூபாய்.
என்னது போட்டா தௌசண்டா?
4000,
தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ் தெரியாது,
4000 ரூபாய்.
தமிழ் தெரியாது, குஞ்சு குஞ்சு தெரியுதாண்டா.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஏய், கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
சட்டிய மூடுறா.
நான் சட்டி.
ஏங்க 4000 ரூபா?
ஆமாங்க.
பொய் சொல்லாத, 5500 ரூபாய் சம்பளம்.
ஆட ஓவா
ஆமா, உனக்கு ஒரு 2 ரூபா பிளேடு வாங்க காசு இல்ல.
இல்ல, இந்த பாவடையில நூல் நூலா இருக்காது, அறுத்து விடலாம்ல.
ஏய், அது இல்லடா, நகை வளர்த்திருக்க கால்ல
நகை வேற வளர்த்துருக்கு. அப்ப அதான் என் வாத்தியாருங்கிறது.
நகை வளர்த்திருக்க, அவன் கண்ணுல குத்திச்சுன்னா வருமா?
மூஞ்சில குத்திருச்சு வாத்தியார. சரி, எங்க வாத்தியார் சொன்ன மாதிரி தம்பி கேட்டுக்கிட்டது மாதிரி அதுக்காண்டியே உட்கார்ந்துருக்கான் ஐயா.
அதானே?
இப்பொழுது தாங்கள் எல்லாம் அப்படி.